எம்மையாளும் உலகையாளும் ஈசனே, விண்ணையாளும் மண்ணையாளும் நேசனே.
அமாவாசையை முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம். ராஜன் அண்ணா அவர்களுக்கும் பிரேமா அக்கா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. இங்கே ஊனமுற்றவங்களுக்கு நிறைய நிறைய பேர் இருக்காங்க. இப்படி மாதம் மாதம் நீங்கள் செய்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இப்படியே எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தார் எல்லோரும் நல்லா இருக்கணும். வணக்கம். ராஜண்ணனுக்கு பிரேமா அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கு அமாவாசை முன்னிட்டு எங்களுக்கு உணவு அளித்த ராஜன், பிரேமா அக்கா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு இது தையல் மிஷின் இதுக இப்போ இந்த ஊனமுற்றவங்களுக்குலாம் பல சலுகை செய்கிறீங்க. பிள்ளைகளுக்கு நோட்டு இதுக எல்லா சலுகையும் செய்கிறீங்க. அதனால் நீங்கள் நீடோடி வாழணும். இதுக்கு எல்லா சலுகை இதுக பிள்ளைகளுக்கு இது பண்ணுறது எங்களுக்கு நான் மிஷின் இல்லைன்னு கவலைப்பட்டேன். அங்கே கவர்மெண்டில் போய் கூட அலைஞ்சேன் செஞ்சேன். அப்போயெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணல. எனக்கு ஹெல்ப் பண்ணி இந்த மிஷின் வாங்கி கொடுத்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. ராஜன் சார்.
நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம். எம்மையாளும் உலகையாளும் ஈசனே, விண்ணையாளும் மண்ணையாளும் நேசனே. கருணை என்றால் பனிமலையா, கோபம் கொண்டால் எரிமலையா, ஆடி நின்றால் புயல் மலையா, அண்ணாமலையே சிவமலையா. சூரிய ஒளியே உன் விழியா, பூமியே உந்தன் திருவடியா, வீசும் காற்றே உன்னசைவா, உலகே உந்தன் திருவுருவா.
நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா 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 ஓம். ஆனை முகனே தலைமகனா, ஆறு முகனே இளையவனா, நானும் கூட உன் மகனா, நடக்கிற நடையே கிரிவலமா. மனித சொந்தம் மாறும்.
அமாவாசை தினத்தை முன்னிட்டு இந்த அன்னதானத்தை வழங்கிய, அதாவது லட்சுமி சுப்பையா அவர்களது நினைவாக எங்களுக்கு அமாவாசை தினத்தை முன்னிட்டு வழங்கிய அன்னதானம் வழங்கிய பிரேமாக்கா அவங்களுக்கும் ராஜன் சார் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சார். உங்களால் வந்து எல்லாமே வந்து பயன்பட்டு இருக்காங்க. ஒரு சாப்பாடு மட்டும் இல்லாமல் நேற்று கூட தையல் மிஷின் வாங்கி இந்த மாற்றுத்திறனாளி எங்கள் குரூப்பில் இருக்கக்கூடிய தவள மாற்றுத்திறனாளி குரூப்பில் இருக்கேன் நான், என் பேர் பாலமுருகன். உமாக்கா சொல்லி ஒரு அக்காவுக்கு வந்து அவங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கும் அது பயன்பட்டு இருக்கு. இப்போ வந்து உங்களுடைய தாய் தந்தையர் நினைவாக தெய்வ திரு லட்சுமி சுப்பையா அவர்களது நினைவாக பிரேமாக்காவும் நீங்களும் ராஜன் நீங்களும் சேர்ந்து வாங்கி இது அன்னதானம் வழங்கிருக்கீங்க. எல்லா பேருக்கும் அந்த வகுறார சோறு போடுறீங்க. இது வந்து நாங்கள் மறக்க மாட்டோம். என்னைக்கும் உங்கள் குடும்பம் நீடோடி வாழணும்னா ஒரு தெய்வத்தை வேண்டிக்கிறேன். அவர் உங்களுடைய தாய் தந்தையர் எங்களுக்கு தாய் தந்தையராக இருந்து எங்களை காத்து அருள் புரியட்டும். திரு லட்சுமி சுப்பையா அவர்கள் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கட்டும். நன்றி, வணக்கம்.
தெய்வ சொந்தம் நிலைக்குமடா, சொத்து சுகமே மாயமடா, சிவமே மயமே உலகமடா. நமச்சிவாயா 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 ஓ.